வந்து வெங்காயம், கரம் மசாலா, மிளகாத்தூள்லாம் போட்டு பொடிமா செஞ்சு வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ஊட்டி மிளகால இப்போ இல்லை ஃபில்லிங் பூரா நெ அந்த இது பொடி மாசை எடுத்து மிளகா இதுக்குள்ளே வச்சு ஃபில் பண்ணி மூடி வச்சுருக்கேன். இந்த தட்டில் வைக்க போகிறேன். இதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கணும். கோதுமை மாவுல எள்ளும் ஜீரகமும் போட்டு பிசைஞ்சு மாவை வந்து ஒரு அஞ்சு வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ வந்து இப்போ திரட்டிட்டு இதை வந்து ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப் என்ன ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த கொடை ஊட்டி மிளகா மேலே இப்போ ஊட்டி மிளகா மேலே எப்படியோ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து சுற்றணும். சுற்றினா உள்ளுக்கு இருக்கிற ஸ்டஃபிங்கும் வெளியில் வராது, கடித்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி கொடை இந்த ஊட்டி மிளகா மேலே இப்படி வட்டமாக நம்ம இது இப்படி டைட்டாக சுற்றிட்டா அது உள்ளுக்கு இருக்க ஃபில்லிங்கும் கீழே விழுகாது, எண்ணெயிலையும் விழுகாது. இது சாப்பிடவும் ருசியாக இருக்கும், பொறு பொறுன்னு இருக்கும். அதனால் இப்போ இதை வறுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த க ஊட்டி மிளகாவை இந்த இப்படி நம்ம சுற்றின இதை எடுத்து எண்ணெயில் வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்தால் அந்த சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த இந்த கடிச்சு சாப்பிட நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். உள்ளுக்க ஸ்டஃபிங்கும் நல்லா டே உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து இந்த கோதுமை மாவில் இப்படி ஊட்டி மிளகாவை நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்லெல்லாம் செ நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி என்ன இது என்ன புதுசாக இருக்கே சொல்லி நினைப்பாங்க. இந்த கோதுமை மாவில் இந்த மாதிரி இது ஊட்டி மிளகா வந்து சும்மா சாதாரணமாக வறுத்து கொடுக்குறதுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து நல்லா இருக்காதுன்னு சொல்லி ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.